ஹாய் எவ்ரிவன், எங்கள் சேனலில் இருந்து தொடர்ச்சியாக வெளியிடப்படும் புதிய வீடியோக்களை பார்வையிட வேண்டும் என்றால் கீழே சிவப்பு நிறத்தில் இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்தி விடுங்கள். ஹாய் எவ்ரிவன், இன்று தரம் 3க்கான வரைபுகள் என்ற பாடத்தை பார்ப்போம். 2 வரைபுகள் இருக்கின்றது. இன்று நாங்கள் வரைபுகள் 1 என்ற பாடத்தை பார்ப்போம். இங்கே பாருங்கள், செல்ல பிராணிகளை விரும்பும் பிள்ளைகள் பற்றிய தகவல்கள் பின்வரும் உருக்களில் உள்ளன என்று தரப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்கள், 4 பெட்டிகள் இருக்கின்றது. இந்த 4 பெட்டியில் 4 செல்ல பிராணிகள் இருக்கின்றது. என்னென்ன செல்ல பிராணிகள் இங்கே இருக்கின்றது? பூனை, கிளி, மீன், நாய். 4 செல்ல பிராணிகள் இருக்கின்றது. அவைகளை விரும்பும் பிள்ளைகளும் பக்கத்தில் இருக்கின்றது. அதை வைத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பக்கத்தில் தரப்பட்ட அட்டவணையை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். முதலாவது பாருங்கள், பூனை இருக்கின்றது. பூனையை விரும்பும் பிள்ளைகளின் எண்ணிக்கையை நாங்கள் எண்ணுவோம். முதலில் பாருங்கள், எத்தனை பிள்ளைகள் பூனைகளை விரும்புகிறார்கள் என்று. 1, 2, 3, 4, 5, 6. 6 பிள்ளைகள் பூனையை விரும்புகிறார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இங்கே பூனை இருக்கின்றது. பூனைக்கு பக்கத்திலே பிள்ளைகளின் எண்ணிக்கை என்று தரப்பட்டிருக்கிறது தானே, அங்கே நாங்கள் 6 என்று எழுத வேண்டும். அடுத்தது பாருங்கள், இங்கே நாய் இருக்கின்றது. நாயை எத்தனை பிள்ளைகள் விரும்புகிறார்கள்? 1, 2, 3. நாயை 3 பிள்ளைகள் விரும்புகிறார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இங்கே பிள்ளைகளின் எண்ணிக்கைக்கு கீழே 3 என்று எழுத வேண்டும். அதன் பிறகு என்ன கேட்கப்பட்டிருக்கிறது? கிளி. கிளியை எத்தனை பிள்ளைகள் விரும்புகிறார்கள்? 1, 2, 3, 4, 5. 5 பிள்ளைகள் கிளியை விரும்புகிறார்கள். நாங்கள் இங்கே 5 என்று எழுதிவிட்டோம். அடுத்தது இங்கே பாருங்கள், என்ன இருக்கின்றது? மீன். மீனை எத்தனை பிள்ளைகளை விரும்புகிறார்கள்? 1, 2, 3, 4. நாங்கள் இங்கே 4 என்று எழுத வேண்டும். இப்பொழுது நாங்கள் தரப்பட்ட அட்டவணையை பூர்த்தி செய்துவிட்டோம். பிறகு என்ன செய்ய வேண்டும்? இந்த அட்டவணையை வைத்து தரப்பட்ட பட வரைவை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். இப்பொழுது அதை நாங்கள் எவ்வாறு பூர்த்தி செய்வது என்று பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், இதுதான் உங்களுக்கு தரப்பட்ட பட வரைவு ஆகும். பக்கத்திலே நாங்கள் பூர்த்தி செய்த அட்டவணையும் இருக்கிறது. இந்த அட்டவணையை வைத்துத்தான் நாங்கள் பட வரைவை பூர்த்தி செய்ய வேண்டும். இங்கே பாருங்கள், நிலைக்குத்தாக நீங்கள் எப்பொழுதும் பிள்ளைகளின் எண்ணிக்கையை நீங்கள் எழுத வேண்டும். கிடையாக, அதாவது இடமிருந்து வலமாக நீங்கள் செல்ல பிராணிகளை எழுத வேண்டும். இப்பொழுது நாங்கள் என்ன செய்வோம்? தரப்பட்ட அட்டவணையை வைத்து இந்த பட வரைவை பூர்த்தி செய்வோம். இதை பூர்த்தி செய்வதற்கு உங்களுக்கு விருப்பப்பட்ட ஏதாவது உருவையோ உருவத்தையோ நீங்கள் உபயோகித்து இந்த பட வரைவை நீங்கள் பூர்த்தி செய்யலாம். முதலாவது பாருங்கள், இங்கே பூனையை எத்தனை பிள்ளைகள் விரும்பியிருக்கிறார்கள்? 6 பிள்ளைகள் விரும்பியிருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், 6 பெட்டிகள் போடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இதிலும் பாருங்கள் 6 6 பெட்டிகள் இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொன்றையும் ஒன்று ஒன்றாக எண்ணி நாங்கள் இந்த பட வரைவை பூர்த்தி செய்வோம். முதலாவது பாருங்கள், பூனையை எத்தனை பிள்ளைகள் விரும்பியிருக்கிறார்கள்? 6 பிள்ளைகள். எனக்கு வட்டம் வரைய விருப்பம், நான் வட்டம் வரைகிறேன். 6 வட்டங்களை நீங்கள் வரைய வேண்டும். 1, 2, 3, 4, 5, 6. 6 பிள்ளைகள் பூனையை விரும்பியிருக்கிறார்கள் என்று நாங்கள் இப்பொழுது காட்டிவிட்டோம். அடுத்தது இங்கே பாருங்கள், நாய் இருக்கின்றது. நாயை எத்தனை பிள்ளைகள் விரும்புகிறார்கள்? 3 பிள்ளைகள் விரும்புகிறார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இங்கே நாய் இருக்கின்றது, அதற்கு மேலே 3 வட்டங்களை வரைய வேண்டும். 1, 2, 3. நாங்கள் இப்பொழுது இந்த வரைவை நாங்கள் இதையும் பூர்த்தி செய்து விட்டோம். அடுத்தது பாருங்கள், கிளி. கிளியை எத்தனை பிள்ளைகள் விரும்பியிருக்கிறார்கள்? 5 பிள்ளைகள் விரும்பியிருக்கிறார்கள். இங்கே கிளி இருக்கின்றது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? 5 வட்டங்களை வரைய வேண்டும். இப்பொழுது வரைவோம். 1, 2, 3, 4, 5. 5 வட்டங்களை நாங்கள் வரைந்து விட்டோம். அடுத்தது மிகுதியாக என்ன இருக்கின்றது? மீன் இருக்கின்றது. மீனை எத்தனை பிள்ளைகள் விரும்புகிறார்கள்? 4 பிள்ளைகள் விரும்புகிறார்கள். நாங்கள் இங்கே என்ன செய்ய வேண்டும்? 4 வட்டங்களை வரைய வேண்டும். இப்பொழுது நாங்கள் 4 வட்டத்தை வரைந்து விட்டோம். தரப்பட்ட அட்டவணையை வைத்து நாங்கள் இந்த பட வரைவை பூர்த்தி செய்து விட்டோம். அடுத்தது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த பட வரைவை வைத்துக்கொண்டு தரப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். இப்பொழுது நாங்கள் அதை பார்ப்போம்.
இப்பொழுது பாருங்கள், நாங்கள் பூர்த்தி செய்த பட வரைவு இங்கே இருக்கின்றது. இதை வைத்து நாங்கள் என்ன செய்வோம்? தரப்பட்ட வினாக்களுக்கு விடையளிப்போம். முதலாவது வினா, கிளியை விரும்பும் பிள்ளைகளின் எண்ணிக்கை யாது? இங்கே பாருங்கள், வரைவை பாருங்கள். எங்கே கிளி இருக்கின்றது? இங்கே கிளி இருக்கின்றது. எத்தனை பிள்ளைகள் கிளியை விரும்புகிறார்கள்? 1, 2, 3, 4, 5. 5 பிள்ளைகள் கிளியை விரும்புகிறார்கள். நாங்கள் இங்கே 5 என்று எழுத வேண்டும். அடுத்தது பாருங்கள், இரண்டாவது வினா, பூனையை விரும்பும் பிள்ளைகளின் எண்ணிக்கை யாது? பூனை எங்கே இருக்கின்றது? வரைவை பாருங்கள், இங்கே இருக்கின்றது. எத்தனை பிள்ளைகள் பூனையை விரும்புகிறார்கள்? 1, 2, 3, 4, 5, 6. 6 பிள்ளைகள் பூனையை விரும்புகிறார்கள். நாங்கள் இங்கே 6 என்று எழுதிவிட்டோம். அடுத்த வினா என்ன? கிளியை விட பூனையை விரும்பும் பிள்ளைகளின் எண்ணிக்கை யாது? பூனை 6 பிள்ளைகள் விரும்புகிறார்கள், கிளியை 5 பிள்ளைகள் விரும்புகிறார்கள். எத்தனை பிள்ளைகள் மேலதிகமாக விரும்புகிறார்கள்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? 6இலிருந்து 5ஐ கழிக்க வேண்டும். 6இலிருந்து 5ஐ கழித்தால் என்ன விடை வரும்? 1 வரும். இதுதான் அதற்குரிய விடையாகும். அடுத்தது மேலும் ஒரு பயிற்சியை பார்ப்போம். இன்னும் 2 வினாக்கள் இருக்கின்றது. நான்காவது வினா, மிக கூடுதலாக விரும்பும் செல்ல பிராணி யாது? இங்கே வரைவை பாருங்கள். மிக கூடுதலாக யார், எந்த பிராணியை பிள்ளைகள் விரும்புகிறார்கள்? பூனையை விரும்புகிறார்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நான்காவது வினாவுக்கு நீங்கள் பூனை என்று எழுத வேண்டும். ஐந்தாவது வினா என்ன? 4 பிள்ளைகள் விரும்பும் செல்ல பிராணி யாது? இங்கே நான்கு பிள்ளைகள் விரும்பும் செல்ல பிராணி என்ன? இங்கே பாருங்கள், எங்கே 4 வட்டங்கள் இருக்கிறது என்று. மீனைத்தான் 4 பிள்ளைகள் விரும்புகிறார்கள். அப்போ அதற்குரிய விடை என்ன? 4 பிள்ளைகள் விரும்பும் செல்ல பிராணி யாது? மீன். நீங்கள் மீன் என்று எழுதினால் போதும். அடுத்த ஒரு பயிற்சி இருக்கின்றது, நாங்கள் பார்ப்போம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பட வரைவு தரப்பட்டிருக்கிறது. அந்த பட வரைவை வைத்து நீங்கள் தரப்பட்ட வினாக்களுக்கு விடை அளிக்க வேண்டும். கடையில் ஒரு நாளில் விற்கப்பட்ட பழங்கள் பற்றிய தகவல்கள் பின்வரும் பட வரைவில் உள்ளன. இங்கே பாருங்கள், 5 பழங்கள் தரப்பட்டிருக்கின்றது. அவற்றின் எண்ணிக்கைகளும் தரப்பட்டிருக்கின்றது. முதலாவது மாம்பழம். மாம்பழம் எத்தனை மாம்பழங்கள் விற்கப்பட்டிருக்கிறது?
நாங்கள் இப்பொழுது எண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6. 6 மாம்பழங்கள் விற்கப்பட்டிருக்கிறது. எத்தனை ஆப்பிள் பழங்கள் விற்கப்பட்டிருக்கிறது? 1, 2, 3. 3 ஆப்பிள்கள் விற்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது எத்தனை தர்பூசணி விற்கப்பட்டிருக்கிறது? 1, 2, 3, 4, 5. 5 தர்பூசணி விற்கப்பட்டுள்ளது. அடுத்தது எத்தனை அன்னாசி விற்கப்பட்டிருக்கிறது? 1, 2. பப்பாசி எத்தனை விற்கப்பட்டிருக்கிறது? 1, 2, 3. 3 பப்பாசி விற்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் வினாவை பார்ப்போம். முதலாவது வினா, மிக குறைவாக விற்கப்பட்ட பழ வகை யாது? இந்த பட வரைபை பாருங்கள். இதிலே ஆக குறைவாக எந்த பழம் விற்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். அன்னாசி பழம் விற்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இங்கே அன்னாசி என்று எழுத வேண்டும். மிக குறைவாக விற்கப்பட்டது அன்னாசி. அடுத்தது பாருங்கள், இரண்டாவது வினா, மிக கூடுதலாக விற்கப்பட்ட பழ வகை யாது? மிக கூடுதலாக என்ன பழம் விற்கப்பட்டிருக்கிறது? வரைவை பாருங்கள். மாம்பழம் விற்கப்பட்டிருக்கிறது. எத்தனை விற்கப்பட்டிருக்கிறது? 6 விற்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் மிக கூடுதலாக விற்கப்பட்ட பழ வகை என்ன? மாம்பழம். நீங்கள் இங்கே மாம்பழம் என்று எழுத வேண்டும். அடுத்தது மூணாவது வினா, பப்பாசியிலும் பார்க்க எத்தனை தர்பூசணிகள் கூடுதலாக விற்கப்பட்டுள்ளன? தர்பூசணி 5 விற்கப்பட்டிருக்கிறது, பப்பாசி 3 விற்கப்பட்டிருக்கிறது. அப்போ எத்தனை மேலதிகமாக விற்கப்பட்டிருக்கிறது? நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? 5 தர்பூசணியிலிருந்து 3 பப்பாசியை கழித்தால் 2 மேலதிகமாக விற்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இதற்குரிய விடையாகும்.